ஒரு பாதுகாப்புக்கு தான். அதாவது இன்ஃபெக்ஷஸ் டிசீஸ் அந்த காலத்தில் நிறையா காலரா அவுட் பிரேக் இருக்கும். காலராவில் இறந்து போனவங்க வீட்டில் கண்டாமினேஷன் இருக்கும். அந்த டைரியா போய் துணி கிணிலாம் எங்கேயாவது இருக்கும். நீங்கள் ஏதாவது துணியை தொட்டுட்டு வந்து நீங்கள் கையை கழுவாமல் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துடலாம். மற்றபடி ஏதாவது ஒரு டிபி சளி உள்ளவங்க டிபி சளினால இறந்துருப்பார். அங்கே ஏதாவது மூக்கு சளிகள் அங்கங்கே எங்கேயாவது அப்படி தொட்டு வச்சுருந்தாங்க சேரில், அந்த சேரில் நீங்கள் இப்படி உட்காந்துட்டு இப்படி திரும்ப மூக்கை ஒரு தேய்ச்சி தேய்ச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வரலாம். அந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் வந்து பரவாமல் இருக்கிறதுக்காக தான் அந்த காலத்திலேயே ஒரு பாதுகாப்பு ஏற்பாடாக தான் அது பண்ணியிருக்காங்க. அதனால் குளிக்கிறது நல்லது. குளிச்சு தான் ஆகணும்னு இல்லை, கையாவது கழுவலாம். அட்லீஸ்ட் கையை கழுவிட்டு காலை கழுவிட்டாவது வீட்டுக்குள்ளே வரலாம். நீங்கள் காலை கண்டாமினேஷன் ஆகிருக்கும். நீங்கள் செருப்பை கழட்டி போட்டு ஒரு அஞ்சலி செலுத்த போவீங்க, காலுக்குள்ளே கைக்குள்ளே கண்டதெல்லாம் மிதிச்சிருப்பீங்க. நீங்கள் வெளியில் அங்கே பாட்டில் வீட்டுக்குள்ளே போனீங்கன்னா காலில் வந்து கண்டாமினேஷன் ஆகி அங்கே வீட்டுக்குள்ளே ஏதாவது தொற்று வியாதிகள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அவங்க ஒரு நம்ம தமிழர்கள் வந்து சும்மா ஒன்றும் வைக்க மாட்டாங்க, ஒரு காரணத்தோடு தான் வச்சுருப்பாங்க. அது ஏன், இது எதுக்கு, அந்த மாதிரிலாம் கேட்கணும். கேட்குறது நியாயம்தான். இப்போ உள்ள காலகட்டத்தில் ஏன் எதற்காக என்று கேள், அப்படி கேட்டால்தான் உன்னுடைய சிந்தனையெல்லாம் வேலை வரும்னு சாக்ரடீஸ் சொன்னார். அந்த ஆள் சொன்னப்போ தான் எதுக்கு எதுக்குன்னு கேட்டானுங்க எந்த பசங்களாம். அப்போ இது கரெக்டான கேள்வி. ஆனால் அது காரணத்தோடு தான் வச்சாங்க. ஆனால் நாங்கள்லாம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குற டாக்டரு இந்த வார்டில் ஒன்று இறந்து கிடக்கும், அப்படி கையை பிடிச்சி பார்த்துட்டு டார்ச் அடித்து பார்த்துட்டு எடுத்துகிட்டு போங்க பாரு, அந்த பக்கம் ஒன்று இருக்கும் இறந்து கிடக்கும், எல்லாத்தையும் பார்த்துட்டு நேராக வீட்டுக்கு வரும்போது குளிச்சுட்டு தான் சாப்பிட வேணாம். அதெல்லாம் கதை நடக்காது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். பொதுவாகவே போயிட்டு வந்தீங்கன்னா கை காலையாவது கழுவணும். கை காலை கழுவிட்டு வீட்டுக்குள்ளே நுழையணும், கையை கழுவிட்டு நீங்கள் ஏதாவது சாப்பிடணும். இந்த ரெண்டு செஞ்சாலே போதும். குளிக்கணும்னு ஒன்று கட்டாயம் இல்லை. அங்கே போயிங்க நீங்கள் எனர்ஜெட்டிக்காக அங்கே ஒரு பயலும் இல்லை. நீங்கள் இறந்தவருடைய உடலை தூக்கி நம்ம தான் தூக்கி வைக்க வேண்டியிருக்கும். சில இடங்களில் நம்ம தான் சுமக்க வேண்டியிருக்கும். சொக்காரன் இருக்க மாட்டான், இல்லைன்னா அந்த மூத்தவன் அப்படி தான் வாழ்ந்துட்டு போயிருப்பான். அவனுக்குன்னு 4 பேர் இருக்க மாட்டான். அது சொல்லுவாங்க, இல்லை ஊரில் 4 பேர் வேணும்ல, நீ ஏன்டா இப்படிலாம் பண்ணிட்டு அலையிற, ஊரில் எதுக்கும் 4 பேர் வேணும், எதுக்கு எதுக்கு இதுக்கு தான் தூக்கிட்டு போகிறது தான் 4 பேர் வேணும் அந்த காலத்தில். இப்போ ஆம்புலன்ஸில் வச்சு தூக்கிட்டு போயிடுவான் அப்படின்னு அந்த தைரியத்தில் இப்போ என்ன வேணாலும் பண்ணுறானுங்க. அப்படிலாம் கிடையாது, எதுக்கும் 4 பேர் வேணும். இந்த மூத்தவா சோம் இல்லாமல் கிடப்பா, தூக்கி வைக்கிட்டு வைக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல, போட்டிருப்போம். அவசர அவசரமாக வந்து நம்ம குளிக்காமல் கொள்ளாமல் பசியோடு வந்து அப்படியே வீட்டுக்குள்ளே வந்து சாப்பிட்டு போயிடக்கூடாது. அதுக்காக வச்சுருக்காங்க, காரணத்தோடு தான் வச்சுருக்காங்க. இதான் இன்ஃபெக்ஷன் வீட்டுக்குள்ளே வந்துடக்கூடாது. அங்கேருந்து ஒரு இன்ஃபெக்ஷனை பிடிச்சி கொண்டு வந்து நம்ம வீட்டுக்குள்ளே கொடுத்துடக்கூடாதுங்கனால. ஏன்னா பல விதமான வியாதிகள் வந்து மனுஷன் போகிறான். அவன் எந்த வியாதியில் போகிறான்னு சொல்ல முடியாது. நிமோனியா வந்திருக்கலாம், அப்போ சளி கிருமிகள் இருக்கலாம், அந்த வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக கண்டாமினேஷன் ஆகிருக்கலாம். நான் சொன்ன மாதிரி காலரா அந்த மாதிரி இப்போ அதெல்லாம் அந்த வியாதியெல்லாம் குறைஞ்சி போச்சுது.
எப்படி இந்த வியாதிகள் தொற்று வியாதிகள் நமக்கு வந்துடக்கூடாதுங்கிறனால அப்படி வச்சுருக்காங்க. அது தவறே கிடையாது. நம்ம ஆட்கள் கையை கழுவ மாட்டான். அங்கே உப்பு தண்ணி இருக்கும்ல, அதை மட்டும் இப்படி முக்கிட்டு அப்படி தெளிச்சிட்டு போயிடுவான். அதில் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. உப்பு தண்ணி தெளிக்கிறதுல பிரயோஜனம் கிடையாது. கையை காலை கழுவிட்டு உள்ளே வாங்க, வீட்டுக்குள்ளே போங்க. இதான் அந்த கிருமி தொற்று நம்ம வீட்டுக்குள்ளே வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் வச்சுருக்காங்க. அதான் காரணம்.
குளிக்கிறது பெஸ்ட்டு, தொடுறதை விட.
குளிச்சுட்டோன்னா நல்லா சோப்பு போட்டு வெளியில் குளிச்சுட்டு வந்துட்டிங்கன்னா, கிராமங்களில் அப்படி தான் செய்வாங்க. சுடுகாட்டுக்கெலாம் போயிட்டு வரும்போது அங்கே தண்ணி அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம டவலை மட்டும் எடுத்துகிட்டு போனால் சரி, நீட்டாக குளிச்சுட்டு வந்துடலாம். சாப்பாடும் தந்துடுவாங்க. ஒரு சிம்பிளாக ஒரு சாப்பாடும் சாப்பிட்டு வந்துடலாம். என்ன அதனால் அது சம்பிரதாயங்கள் கரெக்டான காரணத்தோடு தான் வச்சுருக்காங்க.